சாப்பிடும்போது தண்ணீர் அருந்தக்கூடாது அப்படின்றாங்க. பொதுவாக என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உணவு வந்து பசிக்கு சாப்பிடும்போது தாகத்துடைய தன்மை வந்து நிச்சயமாக இருக்காது. அவ்வாறு தாகத்துடைய தன்மை உணவு சாப்பிடும்போது இருக்குன்னா, நீங்கள் உணவை வந்து குறிப்பிட்ட சில மணி நேரம் நிறுத்தி தான் ஆகணும். என்ன காரணம்னா, தாகம் என்பது வேறு, பசி என்பது வேறு. இங்கே ரெண்டும் நம்ம ஒன்று சேரும்போது தான் நம்மளுடைய ஜீரண சக்தி கெடுது. இப்போ நம்ம உணவு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது இடையிடையே 1 மீட்டர் 2 மீட்டர் தண்ணி குடிக்கிறீங்க. ஸோ ஓகே, பரவாயில்ல. அதே அரை சொம்பு அரை லிட்டர் தண்ணி இல்லை 2 டம்ளரு இந்த மாதிரி குடிக்கிறவங்க இருந்தாங்கன்னா, இதனால் என்ன ஏற்படும்னா, வயிற்றில் இருக்கக்கூடிய அமிலத்தன்மை டைலூட்டட் ஆயிரும். ஸோ நீர்த்து போயிடும். நீர்த்து போச்சுன்னா அங்கே சாப்பிடக்கூடிய உணவுல வந்து ஜீரண சக்தி கெட்டு போயிடும். ஜீரண சக்தி கெட்டு போச்சுன்னா அந்த உணவு நமக்கு நோயாக மாற்றிக்கும். அதனால தான் சாப்பிட்றதுக்கு 15 நிமிடத்துக்கு முன்பும் சாப்பிட்ட பிறகு 15 நிமிடத்துக்கு பிறகு தண்ணி அருந்துவது மிகவும் சிறந்தது. அந்த தண்ணியை வந்து மிடர் மிடராக குடிப்பது மிகச்சிறந்தது. ஏன்னா அந்த தண்ணியை நம்மளுடைய உமிழ்நீரில் கலந்து வயிற்றில் ஜீர்ணிக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்தணும். அதனால தான் உணவுகளோட அதிக நீர் அருந்துவதை தவிர்த்து கொள்ளுங்கள்.